ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே அவங்க சொன்னாங்க, ஏன் என்ன விஷயம், எதா இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு வந்து இந்த இடத்த முடிக்கிறதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்க்குறேன், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துலேயும் நான் வந்து வாலண்டியராக இது பண்ணுறேன், உங்களுக்கு தான் என்னை பற்றி தெரியும்ல, நான் எதாக இருந்தாலும் ஓரளவு வந்து எல்லாம் ட்ரை பண்ணி நான் பார்த்து விட்றேன், நீங்கள் அதையெல்லாம் நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக வந்து இருந்துக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி இதுக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிட்டோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மனசளவில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் வந்து நீங்களாவே பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும், அதுக்கு மேலே நம்மளால் எதுவும் வந்து இது பண்ண வேண்டியதில்லை, செய்ய வேண்டியதில்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து புரியுது. ஆனால் வந்து நம்ம இப்போ இந்த விஷயத்தில் வந்து அவங்க வந்து எதில் வந்து அவங்க முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்களோ அதில் முடிச்சு கொடுத்தாங்கனாலே போதும், அதையெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் வந்து நம்மளுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கொண்டுட்டு போகணுங்கிறது சொல்ல முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுப்பா, எனக்கு இதுக்கு அடுத்தது எந்த விஷயத்துலையும் நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டு முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை. ஏன்னா நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம தான் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாமே வந்து செய்யணுமே தவிர அதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து கொஞ்சம் சொல்லாமல் இருக்கிறதே வந்து நல்லது அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்க, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்த முடிச்சு கொடுக்கறதுக்கு நான் வந்து ஓரளவு என்ன வேணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனால் வந்து இதுக்கு அடுத்தது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எதையுமே வந்து சொல்லணும் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது, இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸாக வந்து இது பண்ணிக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, இருந்தாலும் இப்பப்போ வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து சொல்கிறதுக்கோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. அப்பப்போ நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் மனசளவில் வந்து எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். இதுக்கப்புறம் வந்து நம்ம யாரும் வந்து இந்த விஷயத்துக்காக வந்து மாற்றி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கே வந்து எல்லாம் புரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து இப்போ இப்போ வந்து அவங்களுக்கான இதை வந்து நம்ம தானே மாற்றி பேசுகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அதுக்கு மேலே என்னால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து செய்ய முடியலை, பண்ண முடியலை அப்படிங்கிறத தாண்டி இதுக்கு அடுத்ததில் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி போகிறதுக்கான இது வந்து நம்ம எடுத்து சொல்கிறதுல தான் இருக்குது. உங்களுக்கு அதுக்கு மேலே வந்து நான் எதுவும் வந்து சொல்லணும் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. இதுக்கு அடுத்தது நீங்களே வந்து ஒரு முடிவு எடுத்துக்கங்க. அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் உங்ககிட்ட வந்து எதுவும் சொல்லிக்கிட்டோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களை வந்து நான் வந்து இதில் சொல்கிறதுலையோ எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து கொஞ்சம் மனசார வந்து நம்ம வந்து ரிலாக்ஸாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்மள கையில் ஒன்றும் இல்லை. அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சொல்கிறது மாதிரியும் வந்து ஒரு விஷயமும் இல்லை.